வணக்கம் நண்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய பலன் என்னன்னு சொன்னால் தைரியம் மிகுந்தவங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் சுதந்திரமானவங்க. உங்கள் இலக்கை அடையிறதுல எந்த வித தடை வந்தாலும் சரி அதிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. நல்லதோ கெட்டதோ முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மேஷராசி அன்பர்களுடைய குணநலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் சிறப்பானவங்களா, எல்லா இடங்களையும் முதலிடம் வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. திறமைங்கிறது அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சு திறமை, கூடவே தலைமை பண்பு, நம்பிக்கை, நேர்மறை எண்ணம், உற்சாகமான செயல்பாடுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி ஆர்வமாக நீங்கள் களமிறங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. என்ன ஒன்று, முன்கோபம் மட்டும்தான் உங்களுக்கு அதிகம். கூடவே கொஞ்சம் பிடிவாதங்கிறது அதிகம். மனசுல என்ன நினைக்கிறீங்கிறத உடனடியாக புரிந்து கொள்ளவும் உங்கள் மனசுல என்னங்கிறது புரிஞ்சுக்கவும் முடியும். பெரும்பாலுமே முன்னேற்றத்துக்கான வழியை எளிதில் கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. எல்லாருக்கும் உதவணுங்கிற ஒரு மனப்பான்மை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். காதல் உறவாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலைன்னு எல்லா வகையிலுமே நீங்கள் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. மற்றவங்கள சிறந்த முறையில் ஒரு அக்கறையோடு கவனிக்கிறதுல நீங்கள் கெட்டிக்காருங்க. உங்களை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு கூட துணையாக இருக்கிறது, வாழ்க்கை துணையா நண்பர்களா இருக்கிறதுங்கிறது உங்கள் வாழ்க்கையில ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இவங்களுக்கு போராட்டங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில ஒரு நிலையான தன்மைங்கிறது உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். வாழ்க்கையோட தத்துவத்தை முழுமையாக உணரக்கூடியவங்களும் இந்த மேசராசி அன்பர்கள் தான். எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராயணும். அதாவது முன்னாடியே நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து செய்யறதும் கோபத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கூடவே நீ என்னதான் நீங்கள் மற்ற உறவுகளுக்காக, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக, நண்பர்களுக்காக பாடுபட்டாலுமே உங்களுக்கு உங்களுடைய உதவி மட்டும்தான் கடைசி வரைக்கும். தன் கையே தனக்கு உதவிங்கிற பாணி தான். அதனால சேமிக்கக்கூடிய பழக்கத்தை உங்களுக்காக நீங்கள் அதிகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து வரக்கூடிய இந்த 15 நாட்களும் மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசியின் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், பரிகாரங்கள், விளக்கங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், பொருளாதார நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களால் எளிதாக தீர்வு காண முடியும்னு சொல்லலாம். தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். தொடர்ந்து வரக்கூடிய இந்த 15 நாட்களும் பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்கள் ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்பட போகுது. இதனால குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், நல்ல மாற்றத்தை உங்களால் எதிர்கொள்ள முடியும்னு சொல்லலாம். பேச்சு திறமை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். வாக்கு வன்மையாலேயே பல விஷயங்களை நீங்க இந்த நேரம் காரியம் சாதிச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இனி வரக்கூடிய 15 நாட்களும் எல்லா காரியமும் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் அப்பப்போ நீங்கள் இந்த நேரத்தில் தொல்லைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன மருத்துவ செலவு ஏற்படலாம். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திட்டமிட்டு எந்த வேலையை செஞ்சீங்கனாலும் பிரச்சனைங்கிறது உங்களுக்கு இல்லை. எதையும் யோசித்து செஞ்சுட்டா முன்கூட்டியே நீங்கள் எதையுமே யோசித்து செய்யறது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவானுடைய சஞ்சாரங்கிறது உங்கள் ராசியில 9, 12க்கு அதிபதியாக மாறுறதால குரு விரையாதிபதியாகவும் வக்கரம் வர்றது உங்களுக்கு நன்மை தான். இருந்தாலும் பாக்கியாதிபதி அவராக இருக்கிறதால ஒரு சில காரியத்தில் ஆரம்பத்தில் தடை தாமதங்கிறது இல்லாமல் இருக்காது. மனசை தளர விடாதீங்க. எதுலையுமே கவனமாக செயல்படுங்க. நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி வாழ்க்கை துணை, பெற்றோரோட உடல்நிலையில இந்த நேரம் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. இயல்பாகவே உற்றார் உறவினருங்கிறது உங்களுக்கு பகையை தான் இந்த நேரங்களை கொண்டு வந்திருப்பாங்க. இனிமே கொஞ்சம் சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால பொறுப்பாக செயல்பட பாருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சனி பகவான் அமைஞ்சிருக்கிறார். சிறப்பான தொழில் செயல்பாடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரத்தில் எந்தவித பாதிப்புமே இல்லை. ஆனால் யாரையுமே நம்பி செயல்பட முடியாத நிலையில தான் இருப்பீங்க. நீங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய விஷயம் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது மட்டும்தான். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. தெய்வ நம்பிக்கையை நீங்கள் வைக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தெய்வ வழிபாடுங்கிறது உங்களுக்கு ஆறுதலான பல விஷயங்களை ஏற்படுத்தி தரும். மனசுக்கு பிடிச்சவங்களே பக்கபலமா இனி மாற போறாங்க. உங்க பண தேவையை பூர்த்தி செய்யவும் அவங்களாவே முன்வர போறாங்க. இதனால தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்கும். புதுசா முதலீடு செய்யலாமா வேண்டாமான்னு குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரத்துல எதிர்பாராத வகையில புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நினைச்சதை சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல அதிகரிக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். ரொம்ப நாளாவே கைகூடாம இருந்த காரியம் எல்லாமே கைகூடி வரப்போகுது. கடன் சுமையும் குறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். இடமாற்றம் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் இருந்தா தாராளமா நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். இதனால இனிமைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த நேரத்துல புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கலாம். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பாராட்டுங்கிறது எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த நேரத்துல பதவி உயர்வு, இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்பட உங்களுக்கு சாத்தியம்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். கொஞ்சம் என்ன குடும்ப சும்மா அதிகமா இருக்கும். இதனால உடல்ல ஒரு சோர்வு அசதி இருக்கலாம். உடல் நலன்ல அப்பப்ப கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. மற்றபடி இந்த 15 நாட்களுமே மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இப்போ உங்களுக்கு திறமையான செயல்பாடு, பல வகையிலும் நன்மைங்கிறது இந்த மாசத்துல நிறைஞ்சிருக்குது. கேது பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி எல்லாமே நீக்கி தருவார். வியாபாரம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, தொழில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஒரு போட்டியாகவே இருந்த வியாபாரம் எல்லாமே இனி நெருக்கடிங்கிறது இல்லாமல் இருக்கும். உடல் நிலையிலுமே இனி ஏற்பட்டிருந்த சங்கடங்கிறது நீங்க போகுது.
வழக்கு விவகாரம் சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். சுக்கிர பகவான் உங்களுக்கு துணையா இருக்கிறதால வரவை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம், தம்பதிகளுக்கு இடையே ஏற்பட்டிருந்த குழப்பம் எல்லாமே நீங்கி இனி குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை தான். பிள்ளைகள் மேல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கவனம் செலுத்த பாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு பூர்த்தி ஆகும். வருமானமும் சிறப்பா இருக்குது. தொழில், உத்தியோகம், உடல்நிலைன்னு எல்லாத்துலயுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். கொஞ்சம் கூடுதல் கவனம் மட்டும்தான். சூரிய பகவானை பொறுத்த வரைக்குமே உங்க உடல்ல ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே இனி மறைய வைக்கக்கூடிய வாய்ப்பு. மனசை பொறுத்த வரைக்குமே சோர்வடையாம பாத்துக்குங்க. செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாகனு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நன்மை. பொதுவாகவே மேஷராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அதை பொறுத்த வரைக்கும் நீங்க கந்தவேல் முருகன் வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில என்றென்றைக்குமே மேலான பலன் தான். இந்த காலத்துல முருகப்பெருமான் கூடவே நீங்க பைரவர் வழிபாட்டு செய்ய தொடங்குங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில மலரும்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் துணிச்சலா செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிக்க முடியும். உங்க திறமைங்கிறது இந்த நேரத்துல அற்புதமா இருக்குது. அதனால நீங்க எந்த காரியத்தை திட்டமிட்டு செஞ்சாலும் சரி நன்மை கிடைக்கும். லாபஸ்தானத்துல ஆட்சியா இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்குமே பொருளாதார நெருக்கடிங்கிறது இனி இல்லை. எந்த ஒரு வியாபார விஷயமா இருக்கட்டும், ஒரு உற்பத்தி விஷயமா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். ஒரு தேக்கமான நிலையை நீங்க இந்த நேரம் சந்திக்கலாம். அதே மாதிரி கூட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களா இருக்கட்டும், மேலதிகாரிகளா இருக்கட்டும், ஒத்துழைப்பு தருவாங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய சூழ்நிலை தான். சூரிய பகவான் மாதம் முழுவதுமே அஷ்டம ஸ்தானத்துல இருக்கிறதால நீங்க யோசித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா அரசு விவகாரங்கள்ல நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு வகையில உடல்நிலையில பாதிப்பு இருக்கிற மாதிரி தோன்றலாம். ஆனா மருத்துவ சிகிச்சை ஏற்படுறதால குணமடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே சுத்தி இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், எல்லாராலுமே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த நிலைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாம பழைய நிலையிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். எதிரிகளோட தொல்லையிலிருந்து நீங்க வெளிவரக்கூடிய நேரம். சின்ன வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல முதலீடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். ஏன்னா உங்க நட்சத்திரநாதன் இந்த நேரத்துல வலுவா அமைஞ்சிருக்கிறதால வரவு அதிகரிக்கும். பழைய கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் மேல நீங்களுமே கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல்ங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே ஒரு வழியா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும்.
கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க கவனமா செயல்பட வேண்டிய கட்டாயம்தான். சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதால எந்த செயலை நீங்க எடுத்துக்கிட்டாலும் நிதானமா செயல்படுங்க. கொஞ்சம் உடல்நிலையில அக்கறை செலுத்த பாருங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. இதனால உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே இந்த நேரம் நீங்க கவனமாக தான் இருக்கணும். எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி சலுகை கிடைக்கிறது ஆரம்பத்துல கொஞ்சம் தாமதமாகலாம். மனசை பொறுத்த வரைக்குமே சோர்வடையாம பாத்துக்கோங்க. கேது பகவான் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதால எல்லா வேலையும் உங்களால சிறப்பா செஞ்சு முடிக்க முடியும். தடை எல்லாமே நீங்கும். தொடர்ந்து போட்டி கூட இந்த நேரத்துல குறைய வாய்ப்பு இருக்குது. சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே வரவு அதிகரிக்கும், வியாபார முன்னேற்றமும் சிறப்பா இருக்குது. சுக்கிரனுமே உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக தான் இருக்கிறார். இதனால குடும்பத்துல நெருக்கடி எல்லாமே விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பு. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, பத்திரம் மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் நல்லா படிச்சு பார்த்து கையெழுத்திடுங்க. நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க நட்பு விஷயத்துல தான் கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். நீங்க செய்யக்கூடிய விஷயம், காலையில் எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க. சூரிய பகவான் வழி